நண்பர்களே, ரொம்ப விசித்திரமான ஒரு கில்மா படத்தோட கதையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஹீரோயின் காசுக்காக எவ்வளவு கேவலமான கில்மா வேலையையும் செய்ய தயாரா இருக்கிறா. அப்படிப்பட்ட ஒரு அழகான பொண்ணு மேட்டர் வெறி பிடிச்ச சைக்கோவான பணக்காரங்க கிட்ட சிக்குனா சும்மா இருப்பானுங்களா? எவ்வளோ பெரிய வெறியனா இருந்தாலும் என்னால சமாளிக்க முடியும்னு ஒரு தப்பு கணக்கு போட்டு ஒரு மேட்டர் பங்களாவுல வந்து ஹீரோயின் மாட்டிக்கிறா. ஒரே நேரத்துல இருபது பேருக்கு மேல வந்து பதம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் அவளால எப்படி தாங்க முடியும்? அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? அங்கிருந்து தப்பிச்சாளா? அதுதான் இந்த படத்தோட கதை. படத்தோட ஆரம்பத்துல ரொம்ப ஆபத்தான மேட்டர் தொழில் செய்யற ஒரு கும்பலை காமிக்கிறாங்க. காசுக்காக கஷ்டப்படுற ரொம்ப ஏழையான பொண்ணுங்க கிட்ட காசு தரேன்னு சொல்லி ஏமாத்தி அவங்கள கூண்டுல போட்டு அடைச்சு நாய் மாதிரி வளர்த்தி வீட்டுல வச்சு கண்ணா பின்னான்னு மேட்டர் போடுறதுக்காக விக்கிறானுங்க. பெரிய பெரிய பணக்காரனுங்களுக்கு வீட்டுல நாய் வளர்க்கறதுக்காக விக்கிற மாதிரி இந்த ஐட்டங்களை விக்கிறாங்க. அந்த இடம் எவ்வளவு டைட்டா இருக்குன்னு பார்த்துட்டு கறியை எடை போட்டு விக்கிற மாதிரி விக்கிறானுங்க. பெரிய பெரிய கூண்டுல ரொம்ப அழகான பொண்ணுங்களை போட்டு அடைச்சு வைக்கிறாங்க. மேட்டர் வெறி பிடிச்ச பணக்காரனுங்க இங்க வந்து அவனுங்களுக்கு பிடிச்ச நாயை வாங்கிட்டு போற மாதிரி இந்த கூண்டுல இருந்து இவளுங்களை வாங்கிட்டு போறானுங்க. அப்படி வாங்கிட்டு போறவனுங்க கொஞ்ச நாள் வச்சு என்ஜாய் பண்ணிட்டு வேற யாருக்காவது வித்துடுறானுங்க. இவங்க தான் படத்தோட ஹீரோயின். அப்பா அம்மா எல்லாம் இறந்து போயிட்டாங்க. காசுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு அதுல வர காசுல ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு வராங்க. இந்த மேட்டர் தொழில் செய்யறவனுங்க ஹீரோயினை சிசிடிவி கேமராவில பாக்குறானுங்க. பொண்ணு பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கிறா, இவளை இந்த தொழில போட்டோம்னா நல்லா காசு பார்க்கலாம்னு அவனுங்களுக்குள்ள பேசிக்கிறானுங்க. ஹீரோயினை எப்படியாவது இந்த தொழிலுக்கு கொண்டு வர்றதுக்காக பயங்கரமா பிளான் பண்றானுங்க. இவ வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல ஒரு பணக்காரன் இவளை பாக்குறதுக்காக வரான். இவளை நைஸா பேசி கரெக்ட் பண்ணி பக்கத்துல ஒரு காஃபி ஷாப் இருக்கு, அங்க போலாமா அப்படின்னு கூப்பிடுறான். ஒரு பணக்காரன் ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்மளை கொண்டு போறேன்னு சொல்றான். இதனால நமக்கு ஏதாவது நல்லது நடக்காதா அப்படின்னு யோசிச்சு ஹீரோயினும் சரின்னு ஒத்துக்கிறான். இங்க கொண்டு வந்து அவளுக்கு நிறைய காஸ்ட்லியான சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்கறான். சாப்பாட்டுல என்ன கலந்து கொடுத்தாங்கன்னு தெரியல. கொஞ்ச நேரத்திலேயே ஹீரோயின் அப்படியே மட்டையாயிடுறான். அவன் ஐஸ்கிரீமை எடுத்து ஊட்டி விட அதை சாப்பிட்டு அப்படியே தூங்கிடுறான். அவளை சுத்தி என்ன நடக்குதுன்னு அவளுக்கு ஒண்ணுமே தெரியல. நம்மளை கொண்டு போய் நிறைய பேர் சேர்ந்து நல்லா பதம் பார்க்க போறாங்க. அப்படி இனிமே அவ வாழ்க்கையில நடக்க போற எந்த விஷயமும் தெரியாம அவன் மடியிலேயே அப்படியே தூங்கிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு கண் விழிச்சு பார்க்கும்போது ஒரு மர்மமான ரூம்ல இவ இருக்கிறா. இது எந்த வீடு, நம்ம எப்படி இங்க வந்தோம்னு அவளுக்கு ஒண்ணுமே புரியல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இந்த பணக்காரன் ஹீரோயின் கிட்ட வந்து பேசுறான். அப்பதான் இது இவனோட வீடுன்னு இவளுக்கு புரியுது. நீ காசுக்காக ரொம்ப கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியும், என்கிட்ட நிறைய காசு இருக்கு, நான் உனக்கு உதவி செய்யறேன், ஆனா நீ எனக்கு சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு இவன் நைஸா பிட்டு போட்டு பாக்குறான். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், ஆனா இந்த வாய்ப்பு எல்லா பொண்ணுங்களுக்கும் கிடைக்காது. கடவுள் உனக்கு கொடுத்திருக்கிற இந்த அழகை நீ யூஸ் பண்ணிக்கோமா. நான் சொல்ற மாதிரி சில கில்மா விஷயங்களை நீ செஞ்சா ஒரே மாசத்துல நீ பணக்காரியா மாறிட முடியும், நீ ராணி மாதிரி வாழ போற அப்படின்னு இவன் சொல்ல, நம்ம கிட்ட இருந்து இவன் என்ன எதிர்பார்க்கறான்னு ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல.
அதுக்கப்புறம் இவன் மெயின் மேட்டருக்கு வரான். ஹீரோயின் காசுக்காக ரொம்ப கஷ்டப்படுறான்ற விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு நல்லா விளையாடுறான். என் கூட இந்த வீட்டுல ஒரு நாய் மாதிரி வாழ்ந்தா நீ எவ்வளவு காசு கேட்டாலும் நான் தரேன் அப்படின்னு இவன் சொல்ல ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. நீ எப்பவுமே அம்மனக்கட்டையா இருக்கணும், உன் கழுத்துல நான் கயிறு கட்டுவேன், உன்னை கூண்டுல போட்டு வைப்பேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ ஒண்ணுமே பேசாம வாங்கிக்கணும் அப்படின்னு இந்த விளையாட்டோட ரூல்ஸ் எல்லாத்தையும் எடுத்து விளக்குறான். நீ ஒரு மாசம் என் கூட இப்படி இருந்தா நான் முப்பது கோடி ரூபாய் உனக்கு தரேன் அப்படின்னு இவன் சொன்னதும் காசுக்கு ஆசைப்பட்டு வேற வழி இல்லாம ஹீரோயினும் சரின்னு ஒத்துக்கிறா. வீட்டுல வளர்க்குற நாய்க்கு மாற்ற செயினை எடுத்து இவ கழுத்துல மாட்டுறான். இந்த விளையாட்டு எவ்வளவு ஆபத்தானதுன்னு ஒண்ணுமே தெரியாம காசுக்கு ஆசைப்பட்டு எல்லாத்துக்குமே ஒத்துக்கிறா. நூறு பேருக்கு மேல ஒன்னா சேர்ந்து மேட்டர் பண்ணி நாசம் பண்ண போறாங்கன்ற விஷயம் எல்லாம் ஹீரோயினுக்கு இது வரைக்கும் தெரியல. இது ஏதோ ஒரு சாதாரணமான சின்ன புள்ளத்தனமான விளையாட்டு தான், இதை ஈஸியா சமாளிச்சிடலாம் அப்படின்னு நம்பி இதுக்கு ஒத்துக்கிறான். இந்த பணக்காரனும் அவன் சொன்ன மாதிரியே இவளை நாய் மாதிரி நடத்த ஆரம்பிக்கிறான். அவங்க வீட்டு தோட்டத்திலேயே வச்சு நல்லா ஷாட்டு போட்டு வெளுத்து வாங்குறான். இது எல்லாத்தையும் இவன் வீட்டு வேலைக்காரியும் வந்து பாக்குறா. காசுக்காக ஹீரோயின் என்னெல்லாம் பண்றா பாரு அப்படின்னு மனசுக்குள்ளேயே காரி துப்புறா. ஏன் சில பொண்ணுங்க மட்டும் இப்படி இருக்காங்க? நானும் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவதான், நான் உழைச்சு சம்பாதிக்கலையா? அது மாதிரி இவளுக்கும் ஏதாவது வேலை செஞ்சு காசு சம்பாதிக்கலாம்ல, என்ன உலகண்டா இது அப்படின்னு யோசிக்கிறான். நாயை வளர்க்குற கூண்டுல ஹீரோயினை போட்டு அடைச்சு வைக்கிறான். சாப்பாடு தண்ணி எல்லாமே இந்த கூண்டுக்குள்ளதான். எவ்வளவு குளிரா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் எப்ப பார்த்தாலும் நாய் மாதிரியே அம்மன கட்டையா தான் இருக்கணும். காசுக்காக ஒரு பொண்ணு எந்த அளவுக்கு கேவலமா இறங்க முடியுமோ அதை விட கேவலமா இறங்குறா. பிட்டு படத்துல நடிக்கிற பொண்ணுங்களுக்கு கூட இவளை விட அதிகமா சுயமரியாதை கண்டிப்பா இருக்கும். மறுநாள் இந்த பணக்காரன் அவனோட மேட்டர் விளையாட்ட சைக்கோத்தனமா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறான். வெறி பிடிச்ச அவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிட்டு ஹீரோயினை காமிக்கிறான். அம்மன கட்டையா இருக்கிற ஹீரோயினை பார்த்து அவனுங்களுக்கும் மூடாயி அங்கேயே வச்சு எல்லாத்தையும் செய்யறானுங்க. இந்த பணக்காரன் மட்டும்தான் நம்மள போடுவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் ஹீரோயின் இந்த விளையாட்டுக்கு ஒத்துக்கினான். ஆனா இப்படி கண்டவன்லாம் வந்து ஷாட்டு போடுவான்னு அவ கனவுல கூட நினைச்சு பார்க்கல. முன்ன பின்ன தெரியாத வெறியனுங்கெல்லாம் வந்து முன்னாடியும் பின்னாடியும் வெரைட்டி வெரைட்டியா ஷாட்டு போட்டு துடிக்க விடுறானுங்க. போட்டவன் சும்மா இல்லாம சூப்பரா இருக்கு மாப்பிள, நாளைக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு பத்து பேரை கூப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போறான். அதெல்லாம் கேட்டு ஹீரோயினுக்கு ஈரக்குலையே நடுங்குது. இந்த பணக்காரனும் சும்மா இல்லாம அவனால இவளை எவ்வளவு கேவலமா நடத்த முடியுமோ எல்லாத்தையும் செய்யறான். இந்த பணக்காரன் மட்டும் இல்ல, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா வெறியனுங்களும் நம்மள போட போறானுங்க அப்படின்ற உண்மையை ஹீரோயின் இப்பதான் புரிஞ்சுக்கிறா. இனிமே வாங்க போற முரட்டு கூத்துக்கு அவளோட மனசையும் தயார்படுத்திக்கிறா. அதுக்கப்புறம் கண்டவன்லாம் வந்து இவளை வீட்டுக்கு கொண்டு போறான். ஒரு நாயை வீட்டுக்கு கொண்டு போய் வச்சு விளையாடுற மாதிரி கழுத்துல கயிறு கட்டி இழுத்துட்டு போய் நல்லா வச்சு பதம் பாக்குறானுங்க. வீட்டுல வச்சு போடுறது பத்தலன்னு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து காட்டுல வச்சு போட்டு நாசம் பண்றானுங்க. பார்க்கு பீச்சுன்னு ஒரு இடம் விடாம எல்லைய மீறி ஷாட்டு போட்டு என்ஜாய் பண்றானுங்க. நல்லா காசு கிடைக்க போகுதுன்னு ஹீரோயினும் இவனுங்க கொடுக்கறது எல்லாத்தையும் பல்ல கடிச்சுக்கிட்டு வாங்கிக்கிறான். இந்த மேட்டர் விளையாட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்காக நல்லா குளிர்ல பனி மலைக்கு வரானுங்க. எல்லாருமா சேர்ந்து மேட்டர் பண்ணி நாசம் பண்றதுக்காக ஒரு ஐம்பது அறுபது பேர் சேர்ந்து ஒரு பெரிய மேட்டர் பார்ட்டியை நடத்துறாங்க. ஆம்பளைங்க பொம்பளைங்க அப்படின்னு இந்த விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் உள்ள நிறைய பேர் இந்த பார்ட்டியில கலந்துக்கிறாங்க. இவங்களும் அவங்கவங்க வீட்டுல நாய் மாதிரி வளர்க்குற இந்த பொம்பளைங்களை இந்த பார்ட்டிக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த குளிருக்கு ஏத்த மாதிரி எல்லாரும் நல்லா ட்ரெஸ் போட்டிருக்காங்க. ஆனா ஹீரோயினையும் அது மாதிரி பொம்பளைங்க எல்லாரையும் அம்மனக்கட்டையா உட்கார வச்சு விதவிதமா ஷார்ட் போட்டு என்ஜாய் பண்றானுங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போதே இன்னும் ஒரு அஞ்சு வண்டி நிறைய ஆளுங்க வந்து இறங்குறாங்க. இவங்க இங்க மேட்டர் பண்ணி என்ஜாய் பண்றத உலகம் ஃபுல்லா லைவா காமிக்கிறதுக்காக ஒரு ரகசியமான வெப்சைட்டையும் இவங்க நடத்தி வராங்க. இவனுங்கள மாதிரி சைக்கோ நாயிங்க உலகம் ஃபுல்லா இருந்துகிட்டு இங்க நடக்கிற எல்லா மேட்டர் விளையாட்டையும் வெப்சைட்ல பாக்குறாங்க. அந்த நாட்டுல இருக்கிற பெரிய பெரிய பணக்காரங்க, அரசியல்வாதிகள், அதிகாரிகள், எம்எல்ஏ, எம்பி எல்லாரும் வந்து விடிய விடிய ஷாட்டு போட்டு என்ஜாய் பண்றானுங்க. அப்படி ஒரு நூறு பேரு கூட மேட்டர் பண்ணதுக்கு அப்புறம் ஹீரோயினை திரும்பவும் வீட்டுக்கு கொண்டு போறாங்க. வீட்டுக்கு வந்ததும் வலியில கதறி கதறி அழுவுறா. அவளால நடக்க முடியல, உட்கார முடியல. அவ பேரு ஊரு எல்லாத்தையும் மறந்துட்டா. அந்த அளவுக்கு வெளுத்து வாங்கியிருக்கானுங்க. வலியில துடிக்கிற இவளை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவாங்கன்னு பார்த்தா திரும்பவும் கூண்டுல போட்டு அடைச்சு வைக்கிறாங்க. ராத்திரி ஃபுல்லா தூங்க முடியாம வலியிலேயே துடிச்சு கிடக்குறா. மறுநாள் கூண்டுக்குள்ள அப்படியே அசையாம படுத்து கிடக்குறா. இந்த வீட்டு வேலைக்காரி வந்து எவ்வளோ எழுப்பியும் ஹீரோயின் எழுந்துக்கவே மாட்றா. என்னடா இவ்வளோ சத்தம் போட்டும் எழுந்துக்கவே மாட்றா அப்படின்னு பக்கத்துல வந்து பார்த்தா செத்து பொணமா கிடக்குறா. ஹீரோயினை அடக்கம் பண்ணி அவ சாம்பலை கடல்ல வந்து கரைக்கிறாங்க. நல்லா காசு கிடைக்கும்னு கண்டவன் கூடலாம் கில்மா பண்ணிக்கிட்டு எல்லா கொடுமைகளையும் அனுபவிச்சுட்டு அஞ்சு பைசா கூட வாங்காம அப்படியே செத்து போயிடுறான். காசு காசுன்னு அலையிற எல்லா பொண்ணுங்களுக்கும் இப்படிதான் நடக்கும்னு காமிச்சுக்கிட்டு இந்த படத்தை முடிச்சுக்கிறாங்க. நண்பர்களே, வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. தயவு செய்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு என்ன சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். வேறு ஒரு மஜாவான வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.